நகைச்சுவை நடிகர் ரெடின் கிங்ஸ்லி பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்துள்ளார். இவர் படத்தில் வந்தால் சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது என்ற மைண்ட் செட்டுக்கு ரசிகர்கள் வந்துவிட்டதால் பல இயக்குநர்களின் முதல் சாய்ஸாக ரெடின் இருக்கிறார். பல திரைப்படங்களை கைவசம் வைத்துக்கொண்டு பிஸியாக இருக்கும் ரெடின் கிங்ஸ்லி நீண்ட நாட்களாக காதலித்து வந்த சீரியல் நடிகை சங்கீதாவை திடீரென திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமண புகைப்படம் இணையத்தில் வைரலானதை அடுத்து ரசிகர்கள் பலரும் இந்த தம்பதிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தற்போது இந்த தம்பதிகள் ஹனிமூனை கொண்டாடி வரும் நிலையில் நடிகை சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. நடிகை சங்கீதா 2009ஆம் ஆண்டு கிரிஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பல ஆண்டுகள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். 45 வயதாகும் நடிகை சங்கீதாவுக்கு ஷிவ்ஹியா என்ற மகள் இருக்கிறாள் என்று சோசியல் மீடியாவில் தகவல் வெளியாகியுள்ளது.